கிருஷ்ணகிரி நகர அதிமுக சார்பில் மறைந்த தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி நகர செயலாளர் கேசவன் தலைமையில் நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அசோக் குமார் அவர்கள் கலந்து கொண்டு ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் இந்த நினைவு நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் காத்தவராயன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோ ரஞ்சிதம் நாகராஜ், மாவட்ட கவுன்சிலர் ஜெயா ஆஜி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு மக்பூல், மாவட்ட பிரதிநிதி கோவிந்தராஜ், எம்ஜிஆர் இளைஞர் அணி சரவணன், முன்னாள் ஆவின் தலைவர் தென்னரசு, இளைஞர் அணி கார்த்திக் பால்ராஜ், நகர அவைத்தலைவர் ரியாஸ், நகர துணைச் செயலாளர் குரு, வட்ட செயலாளர் சீனிவாசன், மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு வடிவேல் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எடப்பாடியார் தலைமையிலே சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்! வாழ்க புரட்சித் தலைவர்.
இரு போடுவேன்.
வேண்டிய விடுவாங்க.